அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு. மேசராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நூறு சதவீதம் எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெற போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குருவினுடைய அதிசார பெயர்ச்சி உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. ஏழரை சனி துவங்கக்கூடிய தருணத்திலும் பாதிப்புகள் இல்லாத ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைவதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே எதிர்பாராத ஏதோ ஒன்று தடையில்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான மிக அற்புதமான வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஆறு கிரகநிலைகள் ஒரே ராசியில், குறிப்பாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று இணைய போகின்றன. அப்படி ஆறு ராசிகள் ஒரே இடத்தில் இணையும் தருணம் என்பது விரயஸ்தானம் என்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுப விரயங்கள் அதீதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத ஏதோ ஒன்று அது நிச்சயமாக சுப நிகழ்வாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல பல நல்ல மாற்றங்களும் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை திட்டவட்டமாக மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு வருடத்தின் துவக்கத்தில் வக்ரகதியில் வீற்றிருக்கிறார். பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்க போகிறார் தனஸ்தானத்தில். அதற்கு பிறகு மிக வலுவாக மே மாதம் பதினொன்றாம் தேதி முதல் தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். பிறகு எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உச்சம் பெறுகிறாருங்க குரு பகவான் அதிசார பயிற்சியாக. பின்னர் வக்ரகதியில் திரும்பி மீண்டும் மிதுன ராசிக்கு டிசம்பர் இருபதாம் தேதிக்குள் நுழைகிறார். பின்னர் இந்த வருடம் இறுதி வரைக்குமே அவர் வக்ரகதியில் தான் சஞ்சரிக்க போகிறார் மிதுன ராசியில். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் தனஸ்தானத்தையும் தைரியஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. மேலும் இந்த வருடத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் வருடத்தின் துவக்கத்தில் மே மாதம் வரைக்குமே ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய குரு பகவான் அதற்கு பிறகு ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கிறார். உச்சம் பெறக்கூடிய வேளையில் எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை வலுவாக பார்க்க போகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றத்தை குருவின் சுப பார்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு இடங்களில் பதிகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள், சிக்கல்கள், உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் போன்றவை முற்றிலுமாக விலகி எதிர்கால நலனை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் குருவினுடைய அமைப்பு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை அள்ளி கொடுக்க போகிறது. குருவின் சுப பார்வை பொருளாதார ரீதியாக நிறைவையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போன்று சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி துவங்கினாலும் அதற்கு பிறகு மிக வலுவாக ஜூலை மாதத்திலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறார். மீண்டும் அதிசார பெயர்ச்சியில் லாபஸ்தானத்திலும் அமரப்போகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் மேசராசிக்காரர்களுக்கு சனியின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பெரும்பாலும் இந்த வருடத்தை லாபஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறாருங்க. எனவே விரயஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. இது மட்டுமல்லாது முழுமையாக அவர் விரயஸ்தானத்தில் அமரவில்லை. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நூறு சதவீதம் உங்களுக்கு தடையின்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த ஒப்பந்தங்கள் கையை நழுவி செல்லாமல் பார்த்து கொள்வதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. வீண் பலிகள் அனைத்தும் நிச்சயமாக குறையுங்க. இந்த தருணத்தில் ஏழரை சனி என்று அச்சப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக அவை அனைத்தும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பை தான் இந்த வருடத்தில் முழுமையாக பெற்றுத்தரப்போகிறது. எனவே முன்னேற்றம் நிறைவாக அமைவதற்கான பல நல்ல வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கை நிறைய பலனை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பிலும் அதிரடியான மாற்றம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு மிக வலுவாக லாபஸ்தானத்திலும் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது லாபம் பல மடங்கு உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் அனைத்து காரியங்களிலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. எதை செய்தாலும் சிந்தித்து சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு நிறைவாக உண்டு. இது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் கேது அமர்வதால் ஆலய பணிகளை மேற்கொள்வதற்கான யோகமும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட பணிகளில் சற்று கூடுதல் நாட்டமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறது. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது அபரிவிதமாக அள்ளி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வருடத்தின் துவக்கத்தில் நீச்சமும் வக்ரமும் பெற்றிருக்கிறார். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு அவர் வலுப்பெறுகிறாருங்க. எனவே துவக்கத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிற்பகுதியில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகுவதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியான செவ்வாய் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. பெரும்பாலும் இந்த வருடத்தின் துவக்கத்தை தவிர்த்து மற்ற தருணங்களில் அபரிவிதமான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார். மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப்போகின்றன. சில நேரங்களில் உச்சமும் ஆட்சி பலமும் பெறும்போது சரியாக பயன்படுத்தி கொண்டால் மேசராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் அக்ரகதியிலும் ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் அமரும் போது கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். சில தேவையற்ற தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உருவாகலாம். எனவே மற்றபடி இந்த நான்கு கிரகநிலைகளின் அமைப்பால் நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாக தான் அமைய போகிறது. சில நேரங்களில் மகிழ்ச்சி அதிகமாகவும் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் அதிகமாகவும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் நன்கு யோசித்து திட்டமிட்டு செயல்படுங்க. ஆனால் மிகப்பெரிய அளவில் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய ஆண்டாகவும் பார்க்கப்படுகிறது. அவரின் நட்பு கிரகமான குருவின் ஆதிக்கமும் வெளிப்படக்கூடிய இந்த வேளையில் நிலம் சார்ந்த விஷயங்களில் முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். தங்க நகை போன்ற உலோகங்களிலும் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்வதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக சனிப்பெயர்ச்சி துவங்குவதற்கு முன் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயம் நிறைவாக அமைவதற்கான யோகம் உங்களை தேடி வரும்.